ஒரு சிறிய மலையின் மீது பாம்பு சுற்றி இருப்பது போல உருவான லக்ஷ்மி நரசிம்மர் பெருமாள் கோவில் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒரு கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹைதராபாத்துக்கு அடுத்ததா இருக்கக்கூடிய நாம்பள்ளிக்குட்டா அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறிய குன்றின் மீது தாங்க இந்த ஒரு கோவில் இருக்கு. இந்த ஒரு கோவில் எப்படி உருவாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ரிஷி வந்து இங்க தவம் இருந்ததாகவும் அடிக்கடி வந்து பாம்புகள் அவரை வந்து காக்குற மாதிரி சுற்றி இருந்ததுனால அந்த ரிஷி வந்து இங்க நரசிம்மர் சன்னதி வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாராம். அதே நேரத்துல ஒரு சிறிய பாறை வெடிப்புல நரசிம்மர் வந்து சுயம்புவாவே வந்து வெளிப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறமா சோழர்களும் காக்கத்தியர்களும் இந்த இடத்துல ஒரு கோவிலை கட்டி நிறைய சிற்பங்கள் எல்லாமே வந்து செதுக்கி அழகு பார்த்ததா வந்து சொல்லப்படுது. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ரகசியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவில் முழுவதுமே வந்து பாம்பு வடிவமா நீண்டு பாறை மேல அமர்ந்திருப்பது போல வந்து இருக்கும். பாம்போட வால் பகுதியிலிருந்து கோவிலுக்கு செல்லும் வழி தொடங்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த கோவில்ல உள்ள தூண்ல தூணை பிளந்து கொண்டு நரசிம்மர் வந்து வெளியில வர்ற மாதிரி வந்து சிற்பம் வந்து செதுக்கியிருப்பாங்க. பாம்போட வயிற்று பகுதியிலிருந்து நம்ம உள்ள போறதுக்கு ஒரு சுரங்க பாதை கூட வந்து கட்டியிருக்காங்க. லக்ஷ்மி நரசிம்மரை நம்ம பார்க்கணும் அப்படின்னா நூறு செங்குத்தான படிகளை தாண்டி தான் நம்ம வந்து போய் பார்க்க முடியும். இந்த கோவிலோட கருவறையில நரசிம்மரும் அவருக்கு இடது பக்கமா மடியில லக்ஷ்மி தேவியும் அமர்ந்திருக்கிற மாதிரி வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கறாங்க. இந்த லக்ஷ்மி நரசிம்மரை போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்தா நம்ம வேண்டிக்கிட்ட எல்லாமே உடனே நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா லைக் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க.